அனைவருக்கும் வணக்கம். நாம் விவேக சிந்தாமணி என்கிற நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய ஒட்டுமொத்த உலக ஞானத்தின் தொகுப்பாக கொடுத்த அதி உன்னதமான கருத்துக்கள் பொதிந்த பாடல் தொகுப்பை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையிலே எந்த ஒருவருடைய நிலையாவது சற்று தாழ்ந்து போய்விட்டால் அதன் பிறகு அவரை விட்டு நீங்கி சென்று விடக்கூடியதாகவே இந்த சமுதாயம் இருக்கிறது, உறவுகளும் இருக்கின்றன என்பதை குறிக்கும் விதமாக விவேக சிந்தாமணியிலே வரக்கூடிய ஒரு அருமையான பாடலை என்று பார்க்க இருக்கிறோம். ஆலிலை பூவும் காயும் அணிதரு பழமும் உண்டேல் சாலவே பட்சியெல்லாம் தன்குடி என்றே வாழும். வாலிபர் வந்து தேடி வந்திருப்பர் கோடா கோடி. ஆலிலை ஆதி போனால் அங்கு வந்து இருப்பார் உண்டோ. ஆலமரத்தை பார்த்திருக்கிறோம். கிளைகள் பரப்பி படர்ந்து காணப்படக்கூடிய ஒரு உன்னதமான தாவரம் இந்த ஆலமரம் என்பதிலே எண்ணற்ற பூக்கள் பூத்து பழங்கள் பழுப்பது வழக்கம். ஆலமரத்திலே இந்த கனிகள் என்பவை தோன்றிய காலத்து எங்கிருந்து இவ்வளவு பறவைகள் வந்தன என்று தெரிந்து கொள்ள முடியாதபடியாக பகல் முழுவதும் எண்ணற்ற பறவைகள் அங்கே வந்து தங்கியிருந்து இது தனது வீடு என்பதைப் போல குடியிருக்க ஆரம்பிக்கும். இரவு பொழுதிலே வௌவால்கள் ஏராளமாக வந்து அந்த மரத்திலே இருக்கக்கூடிய கனிகளை உண்டு மகிழும். இந்த கனிகளுடைய தோற்றம் முடிந்து போய் அதன் பிறகு அதிலே பூவும் இல்லை காயும் கனியும் இல்லை என்கிற நிலை வரும்போது இந்த மரத்தை எந்த பறவையும் திரும்பி பார்க்காது. மரம் வெறுமையாக இருக்கும். அடர்த்தியான கிளைகளையும் இலைகளையும் கொண்டிருந்தாலும் கூட இந்த மரத்தை நாடி பறவைகள் வருவதில்லை. அதுபோல இந்த மானுட வாழ்க்கையிலே ஒருவன் தன்னுடைய சுய முயற்சியால் ஏதேதோ கடினமான காரியங்களை செய்து பொருள் திரட்டி குவித்து வைத்திருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது அவனுடைய உறவினர்கள், நண்பர்கள், சுற்றத்தார்கள் அவனை வந்து சூழ்ந்திருந்து அவனுக்கு புகழ்ச்சிகளை சொல்லி அவனை பெருமைப்படுத்துவதாக சொல்லி அவனிடமிருந்து தங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டு விட வேண்டும் என்கிற முனைப்போடு காரியமாற்றுவதை பார்த்திருக்கிறோம்.
அவனிடத்திலே இருந்த செல்வங்கள் தீர்ந்து போய் வறுமை என்பது வந்துவிட்டால் அதன் பிறகு அவனை திரும்பி பார்க்க கூட நாதி இல்லாமல் போய்விடும். எப்படி மிகப்பெரிய இலைகளை கிளைகளை பரப்பி இருந்தாலும் கூட கனிகள் இல்லாத போது ஆலமரத்தை பறவைகள் எதுவுமே திரும்பி பார்ப்பதில்லையோ, அதுபோல நல்ல வண்ணம் வாழ்ந்திருந்தவன் கெட்டுவிட்டால் அவனுடைய வாழ்க்கை சூழல் மாறிப்போய் பொருளாதார நலிவு என்பது ஏற்பட்டு விட்டால் அதன் பிறகு அவனை கருதி பார்ப்பதற்கு நண்பர்களோ உறவினர்களோ எவருமே வரமாட்டார்கள். இதுதான் இந்த உலக நியதி. எனவே உனக்கு பொருள் தேடி சேர்க்கக்கூடிய காலம் வந்த போது உன்னுடைய எதிர்காலத்திற்காக சிறிது பொருளை ஒதுக்கி வைத்துக்கொள். இல்லாவிட்டால் கனிகள் அற்றுப்போன ஆலமரத்திற்கு ஏற்பட்ட கதிதான் உனக்கும் ஏற்படும் என்று இந்த பாடல் வாயிலாக விவேக சிந்தாமணி ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய அனுபவங்களை எத்தனை அழகாக பாடல்கள் வடிவிலே தமது சந்ததிகளுக்காக விட்டு சென்றிருக்கிறார்கள் என்று பாருங்கள். நாம் நல்ல நிலையிலே இருக்கும் வரையிலும் தான் உறவுகள். நாம் சற்று நிலை தாழ்ந்து விட்டால் அதன் பிறகு எதுவுமே இல்லை என்றாகிவிடும். இது எங்களுடைய வாழ்க்கையிலும் நடந்தது. என் தந்தையார் தன்னுடைய உழைப்பை போட்டு ஒரு 5 சென்ட் நிலத்தை வாங்கி அதிலே ஒரு வீடு கட்டியிருந்தார். பொங்கல் பண்டிகை நாட்கள் ஆகட்டும், தீபாவளி பண்டிகைகளாகட்டும், வேறு ஏதாவது முக்கிய நிகழ்வுகளாகட்டும், எங்கள் வீட்டிற்கு கூட்டம் கூட்டமாக வருபவர்கள் எண்ணிக்கை அதிகம். வருகிற அனைவருக்கும் சுவையாக விருந்து படைப்பது என்னுடைய தந்தையின் வழக்கம். காலத்தின் கோலமாக வீடு தீக்கிரையாகி போனது. எல்லாவற்றையும் இழந்து உடுத்துவதற்கு மாற்றுத் துணி கூட இல்லாத நிலையிலே, மிகவும் மோசமான நிலையிலே நாங்கள் தள்ளப்பட்டோம். அந்த நிலையிலே எங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் இன்னமும் என்னுடைய கவனத்திலே இருக்கிறது. உறவினர்கள் யாரும் எங்களை திரும்பி பார்க்கவில்லை. எங்கே அருகிலே வந்தால் ஏதாவது உதவி கேட்டு விடுவார்களோ என்பதற்காக எங்களை புறக்கணிக்கவே முயற்சி செய்தார்கள். சொந்த வீட்டிலே குடியிருந்தவர்கள் வாடகை வீட்டிலே தங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டோம். தந்தையாருடைய மனநிலையிலே சற்று பாதிப்பு ஏற்பட்டது. எண்ணற்ற துன்பங்களை துயரங்களை தாங்கி வாழ வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அந்த நிலையிலே என்னுடைய பெரியப்பா மகன் எங்களுடைய உறவினர் ஒருவர் வீட்டிற்கு சென்று, அப்பொழுது நான் புகைப்பட கடையிலே, என் அண்ணனுடைய புகைப்பட கடையிலே வேலை செய்து கொண்டிருந்தேன். என் உறவினர் வீட்டுக்கு சென்று, தம்பி என்னிடத்திலே புகைப்பட கலையை கற்றிருக்கிறான், அவனுக்கு தனியாக புகைப்பட கடை வைத்துக் கொடுக்க போகிறேன், உங்கள் பெண்ணை கொடுங்கள் என்று கேட்டாராம்.
எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறார்கள். உருப்படியான வேலையும் இல்லை, அவன் தகப்பனாரும் சரியாக இல்லை, அவனுக்கெல்லாம் போய் பெண் கேட்டுக்கொண்டு எந்த முகத்தோடு என் வீட்டிற்கு வந்தாய் என்று அவரை அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டார்கள் என்று தகவல் சொல்லப்பட்டது. காலச்சக்கரம் வேகமாக சுழல்கிறது. இப்போது என் தந்தையார் தாயார் யாருமே இல்லை. மற்றவர்கள் முகம் சுளிக்கும்படியாக இல்லை, பெரிதாக சொல்லிக் கொள்ளும்படியாக வாழ்க்கை இல்லை என்றாலும் கூட ஓரளவு கௌரவமான நிலையிலே இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அன்றைக்கு என்னை புறக்கணித்து ஒதுக்கிய அந்த உறவினர்கள் இப்போது என்னிடத்திலே உதவி நாடி வரக்கூடிய காலமும் மாறியிருக்கிறது. இந்த விவேக சிந்தாமணி பாடல் எந்த அளவிற்கு என்னுடைய வாழ்க்கையிலே ஒத்துப்போயிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கும் போது முன்னோர்களின் தீர்க்க தரிசனத்தை நினைத்து பிரமிப்பாக இருக்கிறது. காய்கனிகளோடு இருக்கக்கூடிய ஆலமரத்தைத்தான் பறவைகள் சீண்டி பார்க்கும். கனிகளற்று போன ஆலமரத்தை பறவைகள் திரும்பி பார்க்காது. செல்வ வளமையோடு வாழ்ந்திருக்கக்கூடியவரை மட்டுமே உறவினர்கள் கருதி பார்ப்பார்கள். ஏதும் இல்லாத போது அவரை திரும்பி பார்க்க கூட யாரும் இருக்க மாட்டார்கள் என்கிற இந்த பாடல் ஆழமான மனித வாழ்க்கையின் தத்துவத்தை எடுத்து வெளிப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. பொருட்பாலை விரும்புவார் காமப்பால் இடை மூழ்கி புரள்வர் கீர்த்தி அருட்பாலாம் அறப்பாலை கனவிலுமே விரும்பார்கள். அறிவொன்று இல்லார் குருப்பாளர் கடவுளர் பால் வேதியர் பால் புரவலர் பால் கொடுக்க கோரார். செருப்பாலே அடிப்பவருக்கு வெறுப்பாலே கோடிச் செம்பன் சேவித்து ஈவார். மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பற்றி இப்பாடலிலும் விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். பொருள் மட்டுமே உலக வாழ்க்கை என்பதை கருதி இருக்கக்கூடியவர்களுக்கு தர்ம நியாயம் தெரியாது. பொருள் தேடிய பிறகு அந்த பொருள் அளவுக்கரிய வகையிலே பெருகிவிட்ட காரணத்தால் அது கொண்டு இளம் வயது மங்கையரை சுகித்திருக்கக்கூடிய காமவெறி கொண்டு அலைபவர்களாக இருப்பார்கள். அறம், தர்மம், நியாயம், உதவி செய்யும் மனப்பான்மை ஆகியவற்றை இழந்து விடுகிறார்கள். குரு பக்தி கிடையாது, தெய்வ பக்தி கிடையாது. இறப்பவர்களுக்கு தர வேண்டும் என்கிற எண்ணம் இருக்காது. பசித்தவர்களுக்கு, பசித்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிறிது பால் கூட கொடுக்க அவர்கள் விரும்ப மாட்டார்கள். மருத்துவத்திற்கு உதவி செய்ய மாட்டார்கள். எந்த ஒரு இரக்க சிந்தனையும் அவர்களிடத்தில் இருக்காது. அதே வேளையிலே அரசியல்வாதிகள், அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் தேடிச் சென்றாலும் கூட செருப்பால் அடிப்பதைப் போல துரத்திவிடக்கூடியவர்களை தேடிச் சென்று தங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வதற்காக பொன்னும் பொருளும் கொடுத்து அவர்கள் காலிலே விழுந்து வணங்கி தங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு முனைப்பு காட்டுவார்கள்.
இறப்பவர்களுக்கு, பசியோடு இருப்பவர்களுக்கு ஒரு பிடி எண்ணத்தை வழங்க விரும்பாத இவர்கள், ஐயோ காசு போகிறதே, பணம் போகிறதே என்று அங்கலாய்க்கக்கூடிய இவர்கள் தங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்வதற்காக அதிகாரம் படைத்தவர்களிடத்திலே பெருந்தனத்தை கொடுத்து தன் காரியத்தை சாதிப்பதற்கு சற்றும் தயங்க மாட்டார்கள். இதுதான் இந்த மனிதர்களுடைய சுபாவம். எனவே இப்படிப்பட்ட மனிதர்களுக்காக பெரிதாக இரக்கம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பது விவேக சிந்தாமணி ஆசிரியருடைய கருத்தாக இருக்கிறது. ஆராய்ந்து பார்க்கும்போது மனித இனம் இப்படித்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட எண்ண கோட்பாடுகள் கொண்ட மனிதர்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தேசங்களிலும் இருக்கிறார்கள். ஆனால் இப்படி இருக்கக்கூடாது, நலம் வாழ வேண்டும், நல்லவர்களை நல்லபடியாக இணைந்திருந்து வாழ பழக வேண்டும், அரவணைப்பும் சீவகாருண்ய ஒழுக்கமும் வேண்டும் என்பதை மற்ற தேசங்களிலே இருந்த ஞானிகள் சொல்லி இருப்பதாக பெரிய அளவிலே தெரியவில்லை. ஆனால் நம்முடைய தமிழ் சான்றோர்கள், முன்னோர்கள் இந்த உலகிலே வாழ வேண்டிய ஒழுக்க நெறிமுறைகளையும் இரக்க சிந்தனையை பற்றியும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். பொருள் வந்த போது அளவுக்கு அதிகமாக அதை செலவழித்து ஆட்டம் போட்டு விடாமல் சேமிப்பாக வைத்துக் கொண்டு தேவைப்பட்டவர்களுக்கு கருணையோடு உதவி செய்து தங்கள் எதிர்காலத்திற்கான சேமிப்பை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதே விவேக சிந்தாமணி ஆசிரியருடைய கருத்துரையாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.